அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/9/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மாதங்கள் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு இன்றைக்கி தான் முகரை போட்டோம்ங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்கிறனால கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ஆடுதுங்க. ரெண்டு நல்ல குவாலிட்டியான கன்றுகள் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளைக்கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ரெண்டு கன்றுக்கும் வயசு 4 to 5 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. ஜோடி காளை கன்றுகள் காங்கேயம் கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டு நல்ல தரமான கன்றுகள், வயசு 5 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளோட விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும், ஜாயிண்ட் வாடகையில் வேணும், குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஒரு வருஷம் நல்ல மதிப்பு கூட்டல் செஞ்சு மறு விற்பனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல தொகை லாபமாக கிடைக்குங்க. 2 மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இப்போ நாங்கள் பண்ணிடுறோங்க குடல் புழு நீக்கம், அடுத்தது 2 மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் முறையாக அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் கன்றுகளினுடைய வயதை குறிப்பிட்டு ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதுமானது. அப்படி பண்ணிங்கன்னா கன்றுகள் இளைக்காமல் தெளிவாக கொண்டு வர முடியுங்க. அடர் தீவனம் வந்து வச்சா போதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. பால் மறந்துருச்சுங்க ரெண்டு கன்றுமே. அடர் தீவனம்ங்கிறது வந்து கடலை புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ ஊற வச்சு அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு, ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 20 கிராம் கல் போட்டு 2 உருண்டையாக பிணைஞ்சு வச்சிங்கன்னா ரெண்டு கன்றுகளும் நல்லா சாப்பிட்டுக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடி உயரம் தான் இருக்குங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டையிலே நல்ல ஷார்ட் பிரீடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. கறவை நேரம் 2 லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. கன்று வந்து நாட்டு கன்றும் போடலாம், இல்லை கலப்பின கன்றும் போடலாமுங்க. ஏன்னா அவங்க நாட்டு ஊசி போட்டோம்னு தான் சொல்கிறாங்க. செனை ஊசி போட்டவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியுங்க. இல்லை நம்ம ஊசி போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராவை கையில் வச்சுருந்தா தான் பார்த்து உறுதியாக சொல்ல முடியுங்க. மாடு குணத்தில் தங்கமான மாடுங்க. நல்ல ஷார்ட் ப்ரீடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாளில் கன்று போட்டுரும்.
சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில், அதாவது குட்டை மாட்டிலேயே வந்து ரொம்ப ஷார்ட் ப்ரீடாக நல்ல குணவனத்தில் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. குட்டமாடை விரும்புகிறவங்க நல்ல உயரம் கம்மியாக நல்ல கறவை திறனோட கால் அணைக்காமல் குணத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஏன்னா லோக்கலில் இருந்த மாடு தெளிவாக கறந்ததுனால தான் நம்ம பதிவுகள் சொல்கிறோம். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதமான கிடாரி கன்றுகள்ங்க. ஜோடி கிடாரி கன்றுகள் ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த பெருங்கூட்டான மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. ஜோடியாக காங்கேயம் கன்றுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. 6 மாதம் ஆச்சுங்க. கிடாரி கன்றுங்க ரெண்டுமே பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. பால் ஊட்ட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, பால் மறந்துருச்சுங்க. காங்கேயத்தில் கிடாரி கன்றுகளை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டாக ஜோடியாக 2 கன்றையும் வளர்க்கணுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஜோடியோட விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் ஆகுதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. ரெண்டு காளைக்கன்றுங்க, ரெண்டு சுழி சுத்தம், ரெண்டு கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக ரெண்டு கண்ணையும் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஊட்ட வைக்கலாம் அப்படின்னா தாராளமாக ஜோடியாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. லோ பட்ஜெட்டில் கன்றுகள் ஒரு நாளைக்கு நல்ல கன்றுகளாக ஜோடியாக நல்ல வண்டிக்கோ உழவுக்கோ ரேஸுக்கோ நம்ம பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு கொண்டு வந்துட முடியும். குடல் புழு நீக்கம் மட்டும் 6 மாதம் ஆகிற வரைக்கும் 30 நாளுக்கு ஒரு முறைங்க. அதாவது ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்கை 30 ml கடைகளில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து 15 ml 15 ml சிரிஞ்சில் எடுத்து புறப்போகாமல் வெறும் வயிற்றில் காலையில் இந்த கண்ணுக்கு 15 ml அந்த கண்ணுக்கு 15 ml நம்ம கொடுத்தோம்னா அது வந்து ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. கன்றுகளுக்கு பால் 2 நேரம் மூட்டை வச்சு வளர்க்கும் போது கன்றுகள் ரெண்டும் தெளிவாக வந்து சேர்ந்துடும். ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு டாப் கிளாஸான மயில காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுங்க. காளைக்கன்று வந்து காளை வந்து அவங்களே வச்சுருக்காங்க. நல்ல மாட்டுக்கு இனச்சேர்க்கை நல்ல மாடுகளும் அவங்களே தேர்வு செஞ்சு வச்சுருக்காங்க. கண்ணு முகத்தை பார்த்தீங்கனாலே தெரியுங்க எந்தளவுக்கு கூறுவாராக இருக்குது அப்படின்ட்டு. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டாப் கிளாஸ் காலக்கண்ணாக வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. புறவு ஏத்தம் இருக்குது. வால் சன்ன வாலுங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று இனவிருத்திக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வண்டி உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணி வச்சுருக்கலாம். வயசு 11 மாதம், சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 நாள் ஆன மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் கண்ணுக்கு ஊட்ட கொடுக்கலைங்க. அதனால் நாங்கள் வேறு மாட்டில் ஊட்ட வச்சு எடுக்கிறோம், ஊட்ட வச்சிட்ருக்குறோங்க. இது கன்று போட்ட அன்றைக்கே நம்ம எடுத்த வீடியோ. தெளிவான மயிலை காளை கன்று. இன்றைக்கி கண் நல்லா கொஞ்சம் ஊக்கமாயிக்கிச்சுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபாய்ங்க. வயசு 5 நாள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காங்கைங்கன்று காளைக்கன்று நல்ல கூறுவாரான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 மாதம் சினையிலேயே 45,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 4 மாதம் நம்ம தான் வீட்லேயே மேய்ச்சிங்க. கன்று போட்டதுலேருந்து கண்ணை பார்த்துக்கலிங்க. அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அது நம்ம எதை சரி பண்ணாலும் அதை சரி பண்ண முடியல. அதனால் வந்து மாட்டை உழவுக்காக கொடுத்துட்டோமுங்க. கன்று மட்டும் நம்ம வேறு மாட்டில் ஊட்ட வச்சு வளர்க்குறோம். நல்ல குவாலிட்டியான மாட்டுக்கு வளர்க்கும் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தெளிவான கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை 4000 ரூபாய்ங்க. வயசு 5 நாட்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. பால் பல்ல இப்போ தான் ஒரு பல் விழுந்து முளைக்குதுங்க. நல்ல பெருவெட்டு சைஸுங்க. அதாவது ஒரு 2 பல் 4 பல்ல மாடுகள் என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த தரத்தில் இருக்குதுங்க. கன்றுக்குட்டியாகவே வாங்கி வளர்த்துனதுங்க. ஒரு 26,000 ரூபாய்க்கு ஒரு 10 மாத கன்னாக வாங்கி வளர்த்து மீண்டும் அதை செனை பண்ணி நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. தெளிவான ஒரு கிடாரி, ரெட் சிந்தி கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 10 to 15 நாள் டைம் இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல குணவனம், லோக்கல்லே பிறந்து வளர்ந்த கிடாரி. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாமுங்க.
ஈத்து முதல் ஈத்து, சினை 9 மாதம், சுழி சுத்தம், பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. இன்னும் 2 பல்லுக்கே முழுசாக வந்து சேரலிங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது மாடு உருவத்துலேயும் நல்ல பெரும் மாடாக வந்து சேர்ந்துடும். நல்ல மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. இளம் மாடாக ரெட் சிந்தி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. இது கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. குவாலிட்டியான ரெட் சிந்தி கிடாரி எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா தேர்வு செஞ்சும் எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஜாயிண்ட் வாடகையில் 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வாங்கிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.